வந்து வனக்குளியல் Magic Morning Miracle Life and Udumbara Foundation இணைந்து நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான இயற்கை வாழ்வியலோடு இணைஞ்ச அந்த வனக்குளியல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வில் இயற்கை உணவு தயாரிக்கும் பயிற்சி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு இல்லாமல் எண்ணெய் இல்லாமல் இட்லி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பயிற்சியில் காட்ட போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டாக வந்து நம்ம அதுக்கு மல்லித்தழை, கேரட், தேங்காய் துருவலை வந்து நம்ம இந்த தட்டில் வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். ப்ளஸ் இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு கப் மட்டும் எடுத்து உள்ளே இருந்து ஒரு கப் பாருங்கள், இந்த அளவுக்கு
உங்களுக்கு. இது வேண்டாங்களா? உங்களுக்கு அதே போதுங்களா?
இப்போது வந்து பாருங்கள், இதில் வந்து தூயமல்லி அவல் கொஞ்சம் மாப்பிள்ளை சம்பா அவலும் கலந்துருக்கேன். அந்த பொடியை வந்து இது கூட உள்ளே வந்து போடுறேன். இது கூட பெப்பரும் கொஞ்சம் இந்துப்பு தூளுப்பும் கலந்துருக்கேன். இதில் தேங்காய் பால் இது கூட ஆட் பண்ணுறேன். இந்த அவல் தூள் வந்து மூழ்கும் அளவுக்கு தேங்காய் பாலை அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ அப்ளை பண்ண இந்த இதை வந்து உள்ளே வந்து நம்ம இட்லி தட்டில் என்ன பண்ணுறோன்னா இந்த அளவுக்கு இதில் நம்ம போட்டிருக்கோம் பாருங்கள். ஒரு ஸ்டஃப் பண்ணுறது. பார்த்துட்டு இப்போ இது ஒன்று பாருங்கள். இப்போ வந்து நம்ம நிகழ்வில் கலந்துக்கிட்டு எல்லாருமே வந்து இந்த இட்லி எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம். கூட வந்து கொஞ்சம் உப்புத்தூள், இது கூட தேங்காய் பாலை மூழ்கும் அளவுக்கு என்ன பண்ணுறோம், அப்ளை பண்ணுறோம்.
கையை வாஷ் பண்ணிட்டு வாங்க.
வாஷ் பண்ணணும்.
பண்ணணும் பண்ணணும், டக்குன்னு போங்க, இல்லாட்டி விடுங்க, பரவாயில்ல, தப்பு இல்லை.
பண்ணணும், கை வாஷ் பண்ணணும். ரெண்டு பேர் மட்டும், ரெண்டு பேரும் மட்டும்.
எடுத்து அமுத்துனீங்கன்னா சரி, நல்லா. சரி, இப்போ வந்து இட்லியோட அந்த இதை வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இப்போ ட்ரை ஆயிடுச்சு.
வச்சு ஒரு நிமிஷத்துலேயே அது அப்படியே எரிக்கிடுதா?
ஆமாம்.
ஓ, கையில். ம். ம். அதான்.
வீட்டில் சுட்டா கூட உடஞ்சுதான் வரும்.
அதான் உடஞ்சா தூளா கூட. எதுக்கு வீட்டில் இருக்கவங்கள கூப்பிடுறீங்க? அவங்க போட்டு செவனே உட்காந்துட்டு இருப்பாங்க.
இங்க வீட்லயே சுடுறது இல்லை.
இப்போது கையில் பிடிங்க.
Very good. எல்லாம் கை தட்டுங்க ஒரு வாட்டி. அருமை, super super super.
அப்படியே இருங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் நான். இது ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம்.
Very good.
Okay, அடுத்ததாக வந்து கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை.
இதுலேயே சாப்பிட்டு. ஓ, இதுலேயே எங்கே இருந்தா
இதில் பாருங்கள், ஆனியன்,
கார கொழுக்கட்டை.
கருவேப்பிலை எல்லாமே கலந்துருக்கேன். கொஞ்சம் கேரட் துருவலும் கலந்துருக்கேன்.
அதில் இருக்கிறதெல்லாம் மிக்ஸ் பண்ணி
இது ஒரு வாஷ் பண்ணுங்க. இது கூட நம்ம அவல் தூளை ஆட் பண்ணுறேன்.
கூட என்னென்ன சொன்னீங்க?
தேவையான அளவு பெப்பரும்
காரமாக இருக்கும்.
உப்பும். இது வந்து கார கொழுக்கட்டை, சரிங்களா? ஏன்னா ஆனியன் எல்லாம் போட்டுருக்கோம்ல.
ம்.
இது கூட ஆமாங்க, தேங்காய் பாலை ஊற்றி என்ன பண்ணுறோம்,
தேங்காய் பால். ஆ, பிணைஞ்சிடும்.
மூழ்கிற அளவுக்கு ஊற்றிட்டு பிடிச்சி வச்சிடும்.
மூழ்கிற அளவுக்கு ஊற்றி
பிடிச்சிக்கலாம்.
அவ்வளோதாங்க. இது கலக்கணும் நல்லா.
சூப்பர். இதே ஸ்வீட்டாக இருந்தால்
சூப்பராக இருக்கும்.
இது இனிப்புக்கு வந்து நீங்கள் நாட்டு சர்க்கரை,
இனிப்புக்கு வந்து
வெங்காயத்தூள்
முந்திரி இதெல்லாமே போட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம மாப்பிள்ளை சம்பா அவல் புட்டு வந்து அங்கே ரெடியாக செஞ்சு வச்சுருக்கோம். உங்களுக்கு அதோட மெத்தேடு வந்து சேம் இதே மெத்தேடு தான். ஒரு நிமிஷம் விட்டிங்கன்னா என்ன ஆயிரும்?
இறுகிடும்.
இது பிடி கொழுக்கட்டை மாதிரி தான்.
அதான் பிடிக்கும்.
அம்மா ரெடியாக இருக்காங்க ரெண்டு பேரும்.
ஆமாம், 15 வரணும். சரிங்களா?
அப்போ அளவு எடுத்து
அப்படியே வட்டமாக வைக்கலாம். நீங்கள் பிடிக்கும்.
தட்டை பக்கத்தில் வச்சுக்கோங்க. இப்போ வைக்கிறது கரெக்டாக இருக்கும்.
அதில் என்ன நான் போட்டது?
நான்
இஞ்சி, தேங்காய் பூ, மாப்பிள்ளை
அவல்,
கேரட் கொஞ்சோண்டு, பெப்பரு, சால்ட்டு, தேங்காய்
சம்பா, கேரட்டு,
இதில் எல்லாம் இருக்குது, வீடியோ வரும்,
பால்,
மிளகுத்தூள், சால்ட்டு அதெல்லாம் போட்டிருக்காங்க.
அதை பார்த்துக்கோங்க.
கேரட் துருவல், மல்லித்தழை.
இருக்கிறது கொழுக்கட்டையை முடிச்சிடும். எக்ஸ்ட்ராவாக நீ இன்னொன்று.
அவ்வளோதான். ஒரு கைதட்டல்.
ஓகே, அப்படியே இந்த ஐட்டத்தையும் அப்படியே.